Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஏன் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன் தெரியுமா? வாழ்க்கையில் எத்தனையோ நிமிடங்களையும் நேரத்தையும் காலத்தையும் கடந்து வந்து விட்டாய். அறியாததை கூட அறிந்திருக்கிறாய், தெரியாததை கூட தெரிந்திருக்கிறாய். இதுதான் வாழ்க்கையா என்று புரிந்து கொள்ளும் இந்த நேரத்தில் உனக்கு பிடித்தவர்களை இழந்து நிற்கிறாய். இதுதான் வாழ்க்கையின் சூழ்நிலை. உனக்கு அறியும் முன்னே வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களை இழந்து நிற்கிறாய். இத்தனைதான் வாழ்க்கை என்று மனம் வெறுத்து போய் நிற்கிறாய். உனக்காக படைக்கப்பட்ட அத்தனையும் அவசரத்தால் இழந்து நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழலில் நான் ஏன் வந்துள்ளேன் தெரியுமா? நீ இழந்த ஒன்று இன்று உன்னை இழக்கப் போகிறது. அதை உன்னிடத்தில் சொல்லி அதற்கு தடை விதிக்கத்தான் இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் இழந்ததை தவிர்த்துவிட்டு இனியாவது நீ இழந்ததை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உன் சாயப்பா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று என்னை தவறவிட்டாய் என்றால் வாய்ப்புகள் என்பது வாழ்க்கை முழுவதும் கிடைக்காமல் போய்விடும். நேற்று வரை நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த உன் துணை இன்று இந்த முடிவை எடுத்தார் என்றால் அதற்கு நீதான் முழுமையான காரணம். அந்த காரணத்தையும் நீ அறிவாய் அல்லவா? உன்னுடைய பிடிவாத குணமும் உன் முன் கோபமும் உன் வாழ்க்கையில் இத்தனை தூரம் உன்னை அழைத்து வந்துள்ளது. கண்ணீரோடு இந்த கண்ணீர் இல்லாமல் இனிமேலாவது நீ வாழ வேண்டும் என்று உன் துணையும் ஆசைப்படுகிறார். நானும் ஆசைப்படுகிறேன் என்று உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். விதி உன் கையில் இருக்கிறது. நீ எடுக்கும் முடிவில்தான் இனி உன் வாழ்க்கை மிச்சம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டு இது நாள் வரை உனக்காக காத்திருந்தார். உன் துணை என்பதை தெரிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கை முடியவில்லை, இப்பொழுதுதான் தொடங்குகிறது என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். தொடரும் உன் வாழ்க்கை இன்பமாகுவதும் வலிகள் நிறைந்த கண்ணீரோடு வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதும் உன் கைகளில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கை துணையை தேடிச் செல். உன் வாழ்க்கை செழிப்பாகவும் இன்பமாகவும் அதற்கு உன் சாயப்பா உத்தரவாதம் தருகிறேன். காலங்கள் குறைவாக இருக்கிறது. நல்ல பாதையில் சென்று உன் துணையின் கரத்தை கோர்த்து நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நீ அதற்கான அத்தனை காரியத்தை நான் செய்துவிட்டேன். நீ சென்றால் மட்டும் போதும், உன் வாழ்க்கை செழிப்பாகும். இனி உன் கண்களில் கண்ணீரை நான் பார்க்க வேண்டாம் என்று ஆசைப்படுகிறேன். நீயும் ஆசைப்பட்டால் நான் சொன்னதை செய், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.